நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றுமொரு காணொளி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இப்பொழுது பார்க்க இருக்கும் இச்செய்தி பல அறிஞர்களாலும் பலவீனமானது என்றும் இஸ்ரேலிய சமூகத்தின் நூல்களிலிருந்து பெறப்பட்டது என்றும் கூறப்படுகிறது. இருப்பினும் இறை அச்சத்தை அதிகரிப்பதற்காகவும் மரணத்தை ஞாபகமூட்டுவதற்காகவுமே நாம் இதை பதிவிடுகின்றோம். ஒருமுறை இப்ராஹிம் அலைஹி வசல்லம் அவர்கள் மலக்குல் மௌத்தை பார்த்து கேட்டார்கள், நீங்கள் மிகவும் நல்ல இரையச்சமுடைய மிகவும் தூய்மையான உள்ளத்தை உடைய அல்லாஹ்வை எந்நேரமும் பயப்படக்கூடிய ஒருவரின் உயிரை பறிக்கும் போகும் பொழுது எந்த உருவத்தில் நீங்கள் அவரின் உயிரை கைப்பற்றுவீர்கள்? அந்த உருவத்தை எனக்கு காண்பியுங்கள் என்று இப்ராஹிம் அலைஹி வசல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே மலக்குல் mouth அந்த உருவத்தை பெற்றதும் இப்ராஹிம் அலைஹி வசல்லம் அவர்கள் பார்த்தார்கள். மிகவும் அழகிய இளமையான ஒரு உருவம். அவரின் உடலில் இருந்து ஒளி கதிர்களும் கஸ்தூரியை போன்ற வாசனையும் வெளிவந்து கொண்டிருந்தது. இதற்கு முன் இது போன்ற ஒரு வாசனையை இப்ராஹிம் அலைஹி வசல்லம் அவர்கள் தன் வாழ்நாளில் நுகர்ந்தது இருக்கவே இல்லை. அந்த அளவுக்கு அது நறுமணம் உள்ளதாக இருந்தது. அவர் மிகவும் அழகிய வெண்மையான ஓர் ஆடையை அணிந்திருந்தார். அந்த உடலில் பூரணமான கண்ணியத்தையும் அழகையும் அல்லாஹ் ஒருவனே நன்கு அறிவான். எனவே இப்ராஹிம் அலைஹி வசல்லம் அவர்கள் கூறினார்கள், எந்த ஒரு நல்ல உயிரும் அது பிரியும் தருவாயில் எந்தவித சந்தோஷமும் எந்த அருளும் தேவையில்லை. இந்த உருவத்தை ஒரு தடவை கண்ணால் பார்ப்பதே போதுமானது என்றார்கள். பின்னர் இப்ராஹிம் அலைஹி வசல்லம் அவர்கள் மலக்குல் மௌத்தை பார்த்து சொன்னார்கள், நீங்கள் ஒரு கெட்ட உயிரை பறிக்கும் போது எடுக்கும் தோற்றத்தை எனக்கு காண்பியுங்கள் என கூறினார்கள். மலக்குல் mouth இப்ராஹிம் அலைஹி வசல்லம் அவர்களை பார்த்து கூறினார்கள், இப்ராஹிமே, உங்களால் அதை பார்க்க முடியாது, நீங்கள் அதை தாங்க மாட்டீர்கள் என்றார்கள். இப்ராஹிம் அலைஹி வசல்லம் அவர்கள் வற்புறுத்தி கேட்கவே மலக்குல் mouth கூறினார், உங்கள் முகத்தை திருப்பிக் கொள்ளுங்கள், பின்னர் மலக்குல் mouth என்னை பாருங்கள் என்றார். இப்ராஹிம் அலைஹி வசல்லம் அவர்கள் பார்த்தார்கள். மிக கருத்த நீண்ட முடிகளை உடைய ஒரு மிகப்பெரிய உருவம் அவருக்கு முன் நின்று கொண்டிருந்தது. அந்த உருவம் முழுவதுமாக கருப்பு ஆடையை அணிந்து கொண்டிருந்தது. அதன் கால் அடியில் பூமியிலும் அதன் தலை வானத்திலும் இருந்தது. இன்னும் சகித்து கொள்ளவே முடியாத அளவுக்கு ஒரு துர்நாற்றம் அந்த உடலிலிருந்து வீசிக்கொண்டிருந்தது. நெருப்பு அதன் காது வழியாகவும் மூக்கு வழியாகவும் இருந்து கொண்டிருந்தது. அதன் முடியில் மனிதர்களைப் போலவே இருந்தது. அந்த மனிதர்களின் மூக்கு வழியாகவும் காது வழியாகவும் நெருப்புக்கு பீறிட்டு கொண்டிருந்தது. இந்த உருவத்தை பார்த்த உடனே இப்ராஹிம் அலைஹி வசல்லம் அவர்கள் மயக்கமுற்றே விழுந்து விட்டார்கள். பின்னர் சிறிது நேரம் கழித்து எழும்பி இப்ராஹிம் அலைஹி வசல்லம் அவர்கள் மலக்குல் மௌத்தை பார்த்து கூறினார்கள், இந்த உலகத்தில் இருந்து ஏதாவது ஒரு தீய உயிர் பறிக்கப்படும் பொழுது அது செய்த குற்றங்களுக்காக வேறு எந்த தண்டனையுமே தேவையில்லை. இந்த உருவத்தை ஒரு தடவை கண்ணால் பார்ப்பது போதுமானது என்றார்கள். இவர்தான் மலக்குல் mouth. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நீங்களும் நானும் அல்லாஹுக்கு பயந்தவர்களாக, நல்ல காரியங்களை செய்தவர்களாக, அல்லாஹ்வின் அருளுக்குரியவர்களாக, அல்லாஹ்வின் உண்மை அடிமைகளாக மாறினால் நம்முடைய மரண தருவாயில் மலக்குல் mouth வந்து நம்மை கண்ணியப்படுத்துவார்கள். எப்படி என்றால் அவர் கூறுவார், அல்லாஹ்வின் நண்பரே, அல்லாஹ் அவன் சலாத்தை உங்கள் மீது கூறுகின்றான் என்பார்கள். சுபஹான் அல்லாஹ். அல்லாஹ் அவன் சலாத்தை நமக்காக தருகின்றான். சுபஹான் அல்லாஹ். இதை விட பாக்கியம் என்னவாக இருக்கும் உறவுகளே? யா அல்லாஹ், உன் சலாத்தையும் இரக்கத்தையும் அருளையும் பெற்ற கூட்டமாக எங்கள் அனைவரையும் மாற்றி அமைப்பாயாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.